ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்கள் இந்த காக்கா இருக்கு இல்லையா அது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் ஒன்றாயிடுத்து அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவனுக்கு படைத்தல் பசு பட்சிகள் காகங்களுக்கு படைத்தல்னு வேறு பகலில் சாப்பிடும்போது காக்காக்கு சாதம் போட்டு சாப்பிட்றதுன்னு வழக்கம் இரவு நாம் உணவெல்லாம் உட்கொண்டதுக்கு அப்புறம் நாய்கள் தெருநாய்கள் வரும் அதுக்கு போடுறதுன்னு சொனி செய்பாகேஜ பண்டிதாக சமதரிசனாக எல்லாம் ஒன்று தான் எல்லா பறவைகளும் ஒன்று தான் அதில் காகத்துக்கு நம்முடைய தர்மசாஸ்திரத்தில் முக்கியத்துவம் கொடுத்துருக்கார் இதை ஒரு சாரால் காகங்கள் நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்கிறது வழக்கம் உண்டு என்னது நம்ம முன்னோர்கள் என்ன அப்படிலாம் நடிச்சுக்கப்படாது சிவபுராணத்தை நீங்க பார்த்தேன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் ஒன்னொன்னுலயும் நம்ம பறந்து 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 புண்ணியங்கள் பண்ணி புண்ணியங்கள் பண்ணி கேனாபி புண்ணிய கர்ம விசேஷேன இதான துஜ ஜன்ம விசேஷம் இப்படி ஒன்னுலேயும் மேன்மையுற்று மேன்மையுற்று நல்ல காரியங்கள் பண்ணி புண்ணியம் அடைந்து புண்ணியம் அடைந்து பாம்பாய் பேயாய் பறவைகளாய் அடிக்கின்றே போல பல் மிருகமாய் மிருகங்கள்லாம் சொல்றார் அப்படி வரும்போதோ நாம மட்டுமா இப்போ ஜீவிச்சுட்டு இருக்கோம் அதுகளும் இருக்கு இந்த சிவபுராணத்தில் கிளாசிஃபை பண்ணின அத்தனை ஜீவராசிகளும் இப்போ இருக்கு கொசுல இருந்து எல்லாம் இருக்குது அப்புறம் அதை பார்க்கும் போதெல்லாம் நாமளும் அப்படி இருந்து தான் அப்படி வந்திருக்கோம் அப்படி இருந்துதான் தான் அப்படி வந்துருக்குன்ற ஒரு உணர்வு இருக்கணும் அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த முன்னோர்கள் ஆயிடுறோம் திருப்பி சொல்கிறேன் நம்ம எடுத்துகிட்டு வந்த சரீரம் கோலம் சரீரம் தான் மறைகிறதே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் எல்லாத்திலேயுமே இறைவன் அப்போ அந்த பிரதேசங்களை அனுசரிச்சு காக்கைக்கு உணவிடுதல் அந்த எள்ளும் கலந்த அன்னமும் இடுதல் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு பா திலாகா பாபகராக பாபங்களை போக்குதல் நம்ம இடத்துல எள்ள தானம் பண்ணினா பிரத்யட்சமா எள்ள வாங்கிக்க மாட்டா அதனால என்ன பண்ணுவா எள் சாதமாக கொடுத்துருவா இல்லைன்னா எள்ளை பொடி பண்ணி அதில் கொஞ்சம் அந்த ஏலக்காயெல்லாம் சேர்த்தாச்சுன்னா அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும் எள்ளு உருண்டையும் பாலம் அது அதையும் சொல்லுவாள் எள்ளை சாப்பிட மாட்டால் தான் வந்து நிறைய உழைக்கணும் அந்த கான்செப்டே பாருங்கோ எள் சா எள்ளு எள்ளு உருண்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன் எள்ளால் ஆனால் நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்கலாமா நல்லெண்ணெய் எங்கேருந்து வந்தது ஆரோக்கியம் வேணும்னா நல்லெண்ணெய் சேர்க்குறோமே இதெல்லாம் அஜியானம் பகிர்ந்து அழித்தல் நீ எதை பெஸ்ட்டாக சாப்பிட்றியோ அதை கொடுக்கறது அதில் முதலிடம் டெய்லி ரொட்டீனில் காக்கைக்கு அன்னமிடுதல் ஆச்சா அது என்ன பண்ணுறது நம்ம குடும்பத்தை வாழ்த்துறது அது மட்டும் இல்லை காக்கையினிருந்து சில தர்மங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த காணொளி வாயிலாக தெரிந்து கொள்ளுங்கள் காக்கை கரைந்து உண்ணும் நான் என்ன பண்ணுவேன் ஏய் நம்ம குழந்தைக்கு தனியா வச்சுக்கோ எனக்கு மட்டும் தனியா வச்சுக்கோம்போம் ஆனா காக்கைக்கு போய் நீங்கள் உணவு விடுங்கோ அது கா கா என்று தன்னுடைய இனங்களை எல்லாம் சேர்த்து காக்கை கரைந்து உண்ணும் தனக்கு கிடைச்சத எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடும் அது மட்டும் இல்லை அது எப்படி தெரியுமா அது மாதிரி ஒரு சுத்தம் மாலையில் மடி செய்து மனையேறும் நம்ம எங்கேயோ வெளியில எல்லாம் போயிட்டு அப்படியே வந்து வெட்டில வந்து படுத்துக்கிறமே இல்ல வெளியில போயிட்டு வந்து கைகாலெல்லாம் அலம்பி மூஞ்சி அளம்பிட்டு படுத்துக்கிறது இல்லை அது எங்க போனாலும் கூட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அது பிளான் பண்ணிக்குவேன் தனக்குன்னு ஒரு நீர்நிலையை தேடி வச்சுருக்கோம் அதுல போய் தன்னுடைய இறக்கையில ஜலத்துல முக்கிய புரோட்சணம் பண்ணிக்கிற மாதிரி தான் மன ஏறும் என்ன அதுக்காக நமக்கு காமிச்சு கொடுக்கறது தெரியுமா இதை விட இன்னொன்னு மறைந்திருந்து கூடும் மைதுனம் சொல்வா ஸ்ரீபுருஷ சேர்க்கை மாதிரி பாக்கி மிருகங்கள் எல்லாம் ஆண் பெண் சேர்றதெல்லாம் பார்க்கலாம் ஆனா காக்கை மறைந்திருந்து தான் அது சமூகம் பண்ணும் ஒரு மனிதனாக விற்கப்பட்டவன் தனக்கு கிடைத்ததை எல்லோருக்கும் ஷேர் பண்ணி இவனும் அனுபவித்து மர பருத்தையாருக்கும் கொடுத்து சந்தோஷப்படணுங்கிற காக்கா சொல்றது அதுக்கப்புறம் சுத்தத்துக்கு சொல்லும் போது அந்த மடி மாலையில் மடி செய்து மனையேறும் அதை சொல்றது அதுக்கு மேலே இந்த லௌகிகமான விஷயங்கள்ல கண்ணா அப்படின்னா நல்லா இருக்கு பாருங்க அது அந்த ஒழுக்கத்தை எங்கேருந்து கற்றுக்கணும்னா காக்க இடம் அதனால நம்ம முன்னோர்கள் காக்கைக்கு பிரதானம் கொடுத்து அதையும் எல்லா பறவைகள்டையுமே நமக்கு ஒரு பாடம் அது கேட்டால் அதனுடைய அனுபவங்கள் அதனுடைய வாழ்க்கை முறைகள் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும் சர்ப்பம் இருக்கு அந்த சர்ப்பம் நம்மளை பயமுறுத்துறது ஆனா யோக நூல்கள் எல்லாம் சர்ப்பத்தை தான் உபயோகமா சொல்ற நீங்க எது எடுத்துக்கோங்கோ இறைவனால் சிருஷ்டி செய்து நம்முடைய காட்சி பொருளாக கண்ணுக்கு தெரியக்கூடிய அனைத்துமே மனித வர்க்கத்துக்கு மனித வாழ்க்கைக்கு அனுகூலமாக இருக்கிறது அதனால் பூதயஜ்யம் என்று சொல்வார்கள் பசு பக்ஷி மிருகாதயா பசு அதுக்கு அன்னம் கொடுத்தல் நம்ம சாப்பிட்டுட்டு தியாஜம் இருக்கு இல்லையா உபயோகப்படுத்தின பொருள் அரிசி கடைகிறது இப்போ அப்படிலாம் இருக்கான்னு தெரியல அரிசி கடைஞ்சா அந்த களநீரை கொண்டு போய் மாட்டுக்கு வைப்பார் கரிகாயெல்லாம் சமைக்கிறதுக்கு அந்த வேண்டாத இருக்க இல்லையா அதெல்லாம் கொண்டு போய் மாட்டுக்கு கொடுப்பார் அது என்ன பண்ணுறது மனிதனுக்கு வேண்டாததையெல்லாம் தியாஜியமானதெல்லாம் அது உண்டு நமக்கு வேண்டிய பால் கொடுக்கறது அப்போ அதுலேருந்து நம்ம ஒரு கற்றுக்கணும் அதனால தான் சொன்னார் பசுமாட்டை பார்க்கும்போது முப்பத்து முக்கோடி கோடி தேவதைகளும் திரையத்து நிமிஷத்து கோடி தேவதைகளும் இருக்கிறதா சொன்னார் யோசிச்சு பாருங்கோ அப்போ இங்கே தான் வந்தது ஒரு பசுமாட்டுக்கு ஒரு கீரையை வாங்கி கொடுக்கறது ஒரு புல்லை வாங்கி கொடுக்கறது ஒண்ணும் இல்லையா ஒரு மென்மையாக அதை அணுகிறது அந்த பசுமாட்டனுடைய கழுத்தை சொரிஞ்சு கொடுத்தா கூட அது ஒரு விதமான ஒரு புண்ணியம் ஒரு தர்மம் என்றால் சொல்கிறார்கள் நாம் மகிழ்ச்சியாக இருக்க நம்ம குடும்ப மகிழ்ச்சியாக இருக்க நம்முடைய செயல்கள் அதை நல்லா உணரணும் நம்முடைய செயல்கள் இந்த சொசைட்டி சமுதாயத்துக்கு ஒரு வெறுப்பையோ உண்டாக கூடாது யாரையும் ஹட் பண்ணக்கூடாது மிருதுவாக அன்பாக மிருதுவாக்கிய பிரதானேனா ஒரு நாய்க்குட்டி ஜோ ஜுஜூவோ நாய்க்குட்டியை வந்துடுறது நிறைய பாரத்தை ஏற்றி விடுறா மாடு இழுக்கிறது ஹாய் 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 நான் தட்டி கொடுத்துட்றேன் அந்த மாடு எடுத்துகிட்டு போயிடுறது எல்லா ஞானமும் நமக்கு இருக்கிறது நமக்கு தெரிகிறது ஆனால் அங்கு மறைக்கப்படுகிறது எதனால் என்றால் நான் அப்படின்னு கூடிய ஒரு எண்ணம் வரும்போது அகம்பாவம் வரும்போது அந்த பாவம் அகம் நான் தாங்கிற பாவம் வரும்போது இந்த நல்லதெல்லாம் இடத்திலிருந்து மறைக்கப்படுகிறது அதெல்லாம் நீங்கி நல்ல நினைத்து நாம் நலமாக வாழ்வோம் மேலும் சிந்திப்போம்